Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையிலும், இந்த ஆவணி மாதத்தினுடைய முதல் நாள் சந்திர பகவான் ரிஷபத்தில் உச்சபலம் பெற்றும், குரு பகவான் மிதுனத்திலும், கேது பகவான் சிம்மத்திலும், கும்பத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கு. சுக்கிர பகவான் இந்த ஆவணி மாதம் அஞ்சாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் கடகமனையிலிருந்து தனது அதிநட்பு வீடான சிம்மமனைக்கும், அதே போல ஆவணி மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று வலுவாக அமரப்போகிறது. செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் இருபத்தி எட்டு, அதாவது பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான நற்செய்திகளை கொடுக்க போகிறது, இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நல்ல செய்திகள் கிடைக்கப் போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சூரிய பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு வருடம் கழித்து இப்போ ஸ்ட்ராங்கா ஆட்சியோட ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ உற்சாகம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். உங்களை அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்தி விட முடியாது. இந்த மாதம் சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இயல்பாகவே இருக்கும். ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு. உங்க ராசியிலேயே கேது உட்கார்ந்துருக்கார். அப்ப என்ன, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் புதிய விஷயங்கள், அதுவும் ரொட்டீன்ல எந்த பிரச்சனை ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் புதிய விஷயங்களை செய்யும் போது கொஞ்சம் யோசிக்கணும். என்ன, ஒரு தொழில் ஆரம்பிக்கணுமா, அப்போ நீங்க யோசிக்கணும். ஏதாவது ஒரு திருமணம் செய்யணுமா, அப்போ சில தடைகளை கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான், ஆனால் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். ஏன்னா ராகு கேதுக்கள் இந்த ஏழாம் இடத்தில் ராகுவும் உங்க ராசியிலே கேது இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கின்ற காரணத்தாலும் கொஞ்சம் குடும்ப விஷயத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா சரி. ஏன்னா இந்த மாச கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வரும். ஏன்னா இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். கோபக்காரக கிரகமான செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சனியினுடைய பார்வை பெற்று இருக்கின்ற காரணத்தால தான் நான் இப்போ இது சொல்றேன். அப்போ குடும்ப விஷயத்தில் சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செய்யணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். பணம் கிடைக்குமா? பணம் தன லாபம் கிடைக்குமா? நிச்சயமா உண்டு. பதினோராம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். எதுல எந்த பிரச்சனை இல்லை, வரவும் வரும் செலவும் ஆகும். ஏன்னா இரண்டாம் அதிபதி தனாதிபதி போய் பனிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப நிறைய செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அந்த செலவுகளை இந்த சிம்மராசி என்பவர்கள் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது உத்தமம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது என்ன சார் நன்மை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதிகாரம் கிட்டும், அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கும், தலைமை பண்பு, சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் வரும். சூரியனை போல, அதாவது சூரியன் எப்படி இரவும் பகலுமாக எல்லா உலகத்தில் ஃபுல்லாக போய் சுற்றி வருகிறதோ அதே போல சுற்றக்கூடிய தன்மை இந்த மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். செவ்வாய் ரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது கொஞ்சம் காரசாரமான விவாதம் ஏற்படுத்தும். ஆனால் அதே பாக்யாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. நான்குக்குரியவன் தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்போ என்ன, வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒரே விஷயம், புதன் டாக்குமெண்ட்டுக்கு காரகிரகமான புதன் பனிரெண்டில் மறைஞ்சிருக்கின்ற காரணத்தாலும் அஷ்டம சனியாக உங்களுக்கு இருக்கிறதுனால எப்போ எதை வாங்கினாலும் அதை நூறு பர்சன்ட் செக் பண்ணிட்டு தான் வாங்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதும். மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இல்லை. ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது என்ன ஆகும்னா, சந்திரன் என்கின்ற மனது மறைக்கக்கூடிய சில நிகழ்வுகள் நடந்துடும். அதனால சில பாதிப்பு ஏற்படும், அதனால சில கஷ்டங்கள், மன ரீதியான கஷ்டங்களை ஏற்படுத்துமே தவிர மற்றபடி பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவதில்லை இந்த மாதத்துல, இந்த ஆவணி மாதத்துல. சரி, ஒரு நல்ல செய்தி, ஒரு குட் நியூஸ் அப்படின்னா குருவால் நடக்க போகிறது. குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் படிப்பு பிரமாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலை ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் நிறைய பேர்த்துக்கு வரும், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் என்ன ஏன் அது அப்படின்னா, பத்துக்குரியவன் பனிரெண்டில் இருக்கான். அப்ப பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கு, வளர்ச்சி ஸ்தானத்தில் இருக்கு. அப்ப வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். அப்படியும் தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன் பேஸ்டு, இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதுல எந்த தடையும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவது இல்லை. கடன் விஷயத்துல மட்டும் கவனம், எச்சரிக்கை. கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. இது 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 மட்டும் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா இனி இரண்டு வருடங்களுக்கு கடன் கடனை வளர்க்கும் என்கின்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால, ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கார், ஆறுக்குரியவன் தனக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கு, வளர்ச்சி இருக்கு. அப்ப ஆறுங்கிறது கடன், வளர்ச்சிங்கிறது என்ன? கடனை வளர்க்கும். அந்த சனி போய் எட்டில் உட்கார்ந்துருக்கார். அப்ப கடன் கடனை வளர்ப்பேன் என்கின்ற அமைப்பு இருக்கிறனால கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த சிம்மராசி என்பர்கள். இல்லைன்னா கடனை கொடுத்துரும், கடனை வாங்கி கடன் அடைத்தல் என்ற நிகழ்வுக்கு சென்று கொண்டிருக்கும். இது ஒரு அலர்ட்டா இருக்கணும். அடுத்து வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எந்த விஷயத்துக்குள்ளேயும் போகக்கூடாது. இதை மைண்டில் நல்லா வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஓகே. வேலை அதே மாதிரி மூணாவது விஷயம், வேலை உண்டு, அலைச்சல் திருச்சல் டென்ஷன் உண்டு. ஆனால் வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் விட்டுறக்கூடாது. அப்படியும் மாறணும்னு நினைச்சிட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். இந்த மூணு கெட்டியை பிடித்து கொள்ளுங்கள் சிம்மராசி என்பர்கள். நல்ல விஷயம் என்னன்னா, சூரியன் நல்லா இருக்கிறதுனால அதிகார தலைமை பண்பு, ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டி இதெல்லாம் இருக்கும். உழைப்பு நன்றாக இருக்கும். எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அதுக்கு உண்டான வருமானம் வரும், செலவும் கொடுக்கும். குரு அழகா அற்புதமாக உட்கார்ந்திருக்கார். குருவால் நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். சார் என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்? வீடு அமைக்கக்கூடிய பாக்கியம் ஒரு சிலருக்கு அமைச்சிடும். பணம் எங்கேயாவது கொடுத்து வச்சிருந்த பணம் சில சமயங்களில் அந்த இன்சூரன்ஸ் பணம் இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் பணத்தை யாருக்கு கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. இதை இதை மைண்டில் வச்சுக்குங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு ஏற்படுத்துவதில்லை. வேலை கவனம், எதிர்ப்பு பகை போகவே கூடாது. ஏன் ஏன் இதை சொல்றேன்னா, அஷ்டம சனி நடக்கிற ஒரே ரீசன் தான். கேது அங்கே உட்கார்ந்துருக்கார். கேது அங்கே ஞானக்காரகன் உட்கார்ந்துருக்கார். உள் மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவது இல்லை. சார் சொல்லிட்டீங்க, ஆனால் பயங்கர அழுத்தம், ப்ரெஷர், கடன் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது சார், என்ன சார் பண்ணுறது? ஏதாவது ஒரு வழிபாடு இருக்கா இந்த சிம்மராசி என்பவர்களுக்குன்னா, கடனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சிம்மராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா சனி பகவான் தான். சனி தான் உங்களுக்கு கடனை கொடுப்பார்.
அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது புதன் பகவான் தான். அப்போ கடனை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய பிறந்த நாள் இந்த மாதம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது, சண்டே வருது. அன்னைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்று வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமா கடன், அழுத்தம், நோய், பிரஷர்லிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சார், நான் ஒரு வீடே கட்ட முடியல சார், இது வரைக்கும் நான் ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கிறேன், இடத்தால் பிரச்சனை, நிலத்தால் பிரச்சனை, ஒரு பாக்கியம் கிடைக்கல இப்படின்னு ஆதங்கப்பட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் இந்த ஆவணி மாதத்தில் முருகப்பெருமான் அல்லது நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். ஏன்னா செவ்வாய் ஜெயந்தி வந்து இந்த மாதம் வர இருக்கிறது. எப்போ வருதுன்னா ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை, அதாவது மண்டே வருது. ஸோ அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து ஒன்பது நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள்னால் செவ்வாயால் வரக்கூடிய சகோதரம், நிலம், இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்க்கப்படும். சார், தொழில் ரீதியாக பிரச்சனை இருக்குது சார், தொழிலே அமைய மாட்டேங்குது, வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன். பத்தாம் அதிபதி யார்? சுக்கிரன். அந்த சுக்கிரன் இந்த மாதம் போய் பன்னிரெண்டுல விரயஸ்தானத்தில் இருக்கு. அப்போது வேலையில் அவ்வளோ அழுத்தம், பேசாமல் வேலை விட்டுறலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட நிறைய பேருக்கு தோணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். அந்த சுக்கிர பகவான் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு ஆவணி மாதம் முப்பத்தோராம் தேதி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னை சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி. ஸோ அன்றைய தினம் சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி மனதார நீங்கள் வழிபாட்டு செய்தீர்கள் என்றால் இந்த மனம் சார்ந்த தைரிய வீரியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். சார், என்னதான் நம்ம என்று எடுத்தாலும் குழந்தைகளால் தொந்தரவு இருந்துட்டு இருக்கு, குழந்தை பிறப்புல பிரச்சனையா இருக்கு, குழந்தைகளால் மன கஷ்டங்கள் இருக்கு, குழந்தைகள் நன்றாக படிக்கல, குழந்தைகளுடைய ஆசைகள் நிறைவேற்ற முடியல, ஏதாவது ஒரு வழி வழக்கு, ஏதோ ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு பகவான் தான். ஏன்னா குரு பகவான் தான் அஞ்சு பூர்வீகத்தில் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் குரு பகவானுக்கு, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்று குரு ஜெயந்தி. அந்த குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து மூன்று சுத்தமான நெய் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் குருவால் வரக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள் நிச்சயமாக விலகும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இணைந்திருப்பது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.